ஒருவருடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நண்பர்களால் எனக்கு பெரிய பாதிப்பு, துரோகத்தை, இல்லை ஆபத்தை, இல்லை வாழ்க்கையை இழப்பது, இது போன்ற சம்பவங்கள்லாம் வந்து நான் எதிர்கொண்டேன் அப்படின்றத ஜாதகத்தில் பார்க்க முடியுமான எளிமையாக பார்க்கலாம். அதில் ஒரு விதி தான் இது. சுக்கிரனும் புதனும் ராசி பரிவர்த்தனை பெற்றாலும், சுக்கிரனும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும், சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றாலும், அந்த சுக்கிரன் புதனை செவ்வாய் சனி சேர்ந்தோ தனித்தனியாகவோ பார்வை பெற்றால் அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நண்பர்களால் துரோகம், இழப்பு, வாழ்க்கையே இழப்பது, இந்த தன்மையெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத வந்து உறுதியாக சொல்லலாம். இது எப்பொழுது நடக்கும் அப்படின்றத அந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதிக்கு தசாபுத்தி காலங்கள் நடைமுறைக்கு வரும்போது இது கண்டிப்பாக நடக்கும்.